ஜனாதிபதிக்கு ஆளுநர் அனுப்பிய அதிர்ச்சி வீடியோ. திமுகவுக்கு லாடம் கட்ட எடுத்த முடிவு. களமிறங்கியது ராஜ்பவனின் ரகசிய டீம். உயர்நீதிமன்றத்தில் ஆளுநர் செய்யப்போகும் சம்பவம். வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் உள்ள திமுக எப்போது தொடங்கப்பட்டதோ அப்போதிலிருந்து ஜனநாயகத்துக்கு எதிரான அரசியலையே செய்து வருகிறார்கள். பிரிவினைவாதத்தை தூண்டிவிடுவது, மத்திய அரசு மற்றும் மத்திய அரசின் அதிகாரிகளை மோசமான வார்த்தைகளால் விமர்சிப்பது என்பது அவர்கள் தொடர்ந்து வருகிறார்கள். அந்த வகையில் மத்திய அரசின் பிரதிநிதியாக இருக்கும் ஆளுநர் ரவியை திமுகவின் உயர்மட்ட அமைச்சர்கள் மட்டுமின்றி கீழ்மட்டத்தில் உள்ள பேச்சாளர்கள் வரை மோசமான வார்த்தைகளால் விமர்சித்து வருகிறார்கள். இது போதாது என்பதற்காக திமுகவின் முரசொலியும் ஆளுநரை தரம் தாழ்ந்து விமர்சித்து வருகிறது. இது கடந்த 4 ஆண்டுகளாக நடைபெற்று வந்த நிலையில் சமீபத்தில் சட்டசபையில் தேசிய கீதம் இசைக்கச் சொல்லி மறுத்ததால் வெளிநடப்பு செய்த ஆளுநருக்கு எதிராக திமுகவினர் மிக மோசமான முறையில் விமர்சனம் செய்தார்கள். குறிப்பாக முன்னாள் அமைச்சரான கிருஷ்ணமூர்த்தி என்பவர் ஆளுநரை வேஷ்டி சட்டையை கலற்றி ஓடவிடுவோம் என்று பேசினார். இதற்கு தமிழக பாஜக தலைவர் annamalai மிக கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். திமுகவின் கீழ்மட்ட பேச்சாளர்கள் மட்டுமின்றி ஒரு முன்னாள் அமைச்சரே ஆளுநரை இப்படி தரக்குறைவான வார்த்தைகளால் பேசுகிறார், ஆளுநரின் பவர் தெரியாமல் பேசுகிறார்கள், இவர்களால் அவரை நெருங்க முடியுமா? அவர் அமைதியாக சாந்தமாக செயல்படுவதனால் வரம்பு மீறி பேசக்கூடாது. இப்படி பேசுவதை பார்க்கும்போது திமுக ரவுடிகளின் கூடாரமாக இருப்பதையே வெளிப்படுத்துகிறது. இப்படிப்பட்ட ரவுடிகளுக்குத்தான் mk.stalin தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார். அப்படியென்றால் இவர் என்ன ரவுடிகளின் சங்க தலைவராய் என்று கேள்வி எழுப்பினார் annamalai. இந்த நிலையில் ஆளுநருக்கு எதிராக திமுகவினர் வெளியிட்ட ஆபாச போஸ்டர்கள், வீடியோக்கள், மீம்ஸ் ஆகியவற்றை ஆளுநர் மாளிகை செய்தி பிரிவினர் மொத்தமாக சேகரித்து அவரது கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளார்களாம். அதில் தன்னை பற்றி எப்படிப்பட்ட வாசகங்களை எல்லாம் திமுகவினர் பயன்படுத்தி இருந்தார்கள் என்பதை கேட்டறிந்த ஆளுநர் ரவி கடும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். ஒரு மாநில அரசு எப்படி செயல்படக்கூடாது என்பதற்கு திமுகவினர் ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் விட்டு வைப்பது மிகப்பெரிய பாவம் என்று தனது கோபத்தை வெளிப்படுத்தியுள்ள ஆளுநர் ரவி தன்னை பற்றி திமுகவினர் எப்படியெல்லாம் ஆபாச வார்த்தைகளால் திட்டி தீர்த்துள்ளார்கள் என்பதை வீடியோவாக வடிவமைத்து அவற்றை ஜனாதிபதி மாளிகைக்கு அனுப்பி வைத்துள்ளாராம். இதுவரை திமுகவின் செயல்பாடுகளை மட்டுமே ரிப்போர்ட்டாக ஜனாதிபதி மாளிகைக்கு அனுப்பி வந்த ஆளுநர் ரவி இப்போதுதான் முதல் முறையாக தன்னை எப்படிப்பட்ட வார்த்தைகளால் திமுகவினர் வசைபாடி கொண்டிருக்கிறார்கள், அதை முதலமைச்சர் எப்படி வேடிக்கை பார்க்கிறார் என்று ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளார்களாம். அதோடு இந்த விஷயத்தில் ஜனாதிபதி மாளிகை தமிழக முதலமைச்சரை கடுமையாக கண்டிக்க வேண்டும், அவர்களுக்கு தடை உத்தரவு போட வேண்டும் என்று அந்த புகாரில் தெரிவித்துள்ளாராம் ஆளுநர் ரவி.
அது மட்டுமின்றி தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு பாலியல் பலாத்கார சம்பவங்கள் நடப்பதற்கு திமுகவினரே முழு காரணமாக இருக்கிறார்கள். ஆனால் அதை தடுக்கும் முயற்சியில் ஈடுபடாத முதலமைச்சர் mk.stalin சட்டசபையில் பெண்களின் பலாத்காரம் செய்தால் தூக்கி போட வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றுகிறார். ஆனால் இதுபோன்ற காரியங்களை செய்வதே திமுகவினராகத்தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு உரிய தண்டனை கொடுக்காமல் அதை தடுத்து நிறுத்தி அவர்களை காப்பாற்றும் முயற்சியிலேயே திமுக ஈடுபடுகிறது. அப்படி இருக்கும்போது இது போன்ற தீர்மானங்களை நிறைவேற்றி எந்த பயனும் இல்லை. யாராவது அப்பாவிகள் கிடைத்தால் அவர்களுக்கு மட்டுமே இது போன்று தூக்கு தண்டனையை நிறைவேற்றுவார்கள். உண்மையிலேயே தவறு செய்தவர்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்றால் திமுகவில் உள்ள பெரும்பாலான புள்ளிகளை சிக்கிக் கொள்வார்கள். அந்த அளவுக்கு திமுக என்கிற ஆளுங்கட்சி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அராஜகம் செய்து கொண்டிருக்கிறது என்றும் ஆளுநர் தமிழக அரசு பெண்களை பலாத்காரம் செய்தால் தூக்கி போடுவோம் என்று நிறைவேற்றிய தீர்மானம் குறித்து ஒரு தகவலையும் ஜனாதிபதி மாளிகைக்கு தெரியப்படுத்தியுள்ளாராம். இதற்கெல்லாம் மேலாக இனிவரும் காலங்களில் தனது மாண்பை சீர்குலைக்கும் வகையில் திமுகவினர் யாராவது வார்த்தை விட்டால் அவர்களுக்கு எதிராக உடனடியாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வதற்கும் ஆளுநர் ரவி திட்டமிட்டுள்ளாராம். அதன் காரணமாகவே தற்போது ஆளுநர் 4 பேர் அடங்கிய ஒரு குழுவை நியமித்திருக்கிறார். அவர்கள் ஆளுநர் குறித்து யாரேனும் அவதூறு செய்திகளை பரப்புவது, ஆபாசமாக பேசுவது என்று செயல்பட்டால் அவர்களை குறித்த தகவல்களை உடனடியாக சேகரித்து காவல்துறையில் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அதையடுத்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவர்கள் மீது வழக்கு தொடர வேண்டும் என்று ஆளுநர் ரவி முடிவெடுத்துள்ளாராம். அதன் காரணமாகவே தற்போது ஆளுநர் நியமித்துள்ள இந்த புதிய குழுவினர் அவரை பற்றி மோசமான வார்த்தைகளால் மரியாதை குறைவாக பேசும் நபர்களை கண்காணிக்கும் பணிகளில் தீவிரமடைந்துள்ளார்கள். அதன் முதல் கட்டமாக தான் தன்னை மோசமாக விமர்சனம் செய்த mk.stalin உக்கு எதிராக முதல்வருக்கு ஆணவம் நல்லதல்ல என்று ஆளுநர் ரவி ஒத்த வார்த்தையில் நெத்தியடியாக ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறார். இதிலிருந்து தனக்கு எதிராக செயல்படும் திமுகவினரை ரவுண்டு கட்டும் வேளைகளில் ஆளுநர் ரவி இறங்கிவிட்டதாகவும் ராஜ்பவன் வட்டாரங்களில் தெரிவிக்கிறார்கள். அடுத்த செய்தி, delhi சட்டசபை தேர்தலில் பரபரப்பு. இலவச வாக்குறுதிகளை அள்ளிவிட்ட காங்கிரஸ் கட்சி, ஆம் ஆத்மி, பாஜக செய்ய போவது என்ன? தமிழ்நாட்டை ஆளும் திமுக 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு ஏகப்பட்ட வாக்குறுதிகளை அள்ளிவிட்டார்கள். அதில் ஒன்று இரண்டை மட்டும் நிறைவேற்றிவிட்டு மற்றதையெல்லாம் mk.stalin குழி தோண்டி புதைத்து விட்டார். ஆனாலும் நேற்று தனது தொகுதியான கொளத்தூரில் நடைபெற்ற பொங்கல் விழா நிகழ்ச்சியில் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு நாம் கொடுத்த அனைத்து வாக்குறுதிகளும் நிறைவேற்றிவிட்டோம். ஒன்றென்று வாக்குறுதிகளை மட்டும் நிறைவேற்றவில்லை. அவற்றையும் கூடிய சீக்கிரமே நிறைவேற்றி விடுவோம். கழகத்தை பொறுத்தவரை கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதில் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்கிறோம் என்றெல்லாம் அடித்துவிட்டார் mk.stalin. ஆனால் தாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் கேஸ் சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம், மாதந்தோறும் மின்சார கட்டணம் வசூலிக்கப்படும் என்று சொன்ன பல வாக்குறுதிகளை மறந்துவிட்டார்.
இதற்கெல்லாம் மேலாக திமுக ஆட்சிக்கு வந்ததும் முதல் கையெழுத்தே நீட் தேர்வை ரத்து செய்வதுதான் என்று சொன்ன mk.stalin இப்போது வரை அதை செய்யவே இல்லை. இப்படி பல முக்கிய வாக்குறுதிகளை கிடப்பில் போட்டுவிட்டார். இந்த நேரத்தில் காங்கிரஸ் கட்சியானது சமீப காலமாக இலவச வாக்குறுதிகளை வாரி வாரி வழங்கியே வெற்றி பெற்று வருகிறது. அப்படிதான் கர்நாடகா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் இலவச வாக்குறுதிகளை வழங்கி வெற்றி பெற்றார்கள். இந்த நிலையில்தான் வருகிற பிப்ரவரி 5ஆம் தேதி 70 சட்டமன்ற தொகுதியில் உள்ள delhi யில் தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலில் பாஜக, ஆம் ஆத்மி, காங்கிரஸ் கட்சிகள் தனித்தனியே போட்டியிடுகிறார்கள். delhi யில் 2 முறை ஆம் ஆத்மி கட்சி நடந்துள்ளது. அதே சமயம் கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக அதிகப்படியான தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளது. இதன் காரணமாக இந்த இரண்டு கட்சிகளுக்கும் இடையே மிகப்பெரிய மோதல் வெடித்திருக்கிறது. மேலும் delhi யில் இந்த முறை ஆம் ஆத்மி தோல்வியடைந்துவிடும் என்கிற கருத்து கணிப்புகளும் வெளியாகியுள்ளன. அங்கு 70 தொகுதிகளில் பாஜக 40 முதல் 50 தொகுதிகளை கைப்பற்றி விடுவார்கள். ஆம் ஆத்மி 15 முதல் 20 மட்டுமே கைப்பற்றும். காங்கிரஸ்க்கு 5 தொகுதிகள் மட்டுமே கிடைக்க வாய்ப்பிருப்பதாக கருத்து கணிப்புகள் வெளியாகியுள்ளன. இந்த நேரத்தில் இலவச வாக்குறுதிகளை கொடுத்து சில மாநிலங்களில் வெற்றி பெற்றுள்ள காங்கிரஸ் கட்சியானது delhi யில் பல இலவச வாக்குறுதிகளை வாரி வழங்கியிருக்கிறார்கள். இன்று அங்கு காங்கிரஸ் கட்சி நடத்திய தேர்தல் பிரச்சாரத்தின் போது delhi யில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 300 யூனிட் இலவச மின்சாரம், கேஸ் சிலிண்டர் 500 ரூபாய்க்கு வழங்கப்படும், ரேஷன் கடைகளில் இலவச பொருட்கள் வழங்கப்படும் என்று வாக்குறுதி கொடுத்துள்ளார்கள். ஆனால் ஆம் ஆத்மி கட்சியோ காங்கிரஸை விட பலபடி உயர்ந்து சென்று வேலையில்லாத இளைஞர்களுக்கு மாதந்தோறும் 800 ரூபாய் உதவித்தொகையும் பெண்களுக்கு மாதந்தோறும் 2500 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என்று அறிவித்து காங்கிரஸ் கட்சிக்கே ஷாக் கொடுத்துள்ளார்கள். இதையடுத்து delhi சட்டசபை தேர்தலில் பாஜக எப்படிப்பட்ட இலவச அறிவிப்புகளை வழங்கப் போகிறது என்கிற எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக பாஜகவை பொறுத்தவரை இலவசங்களை அதிகமாக அறிவிப்பதில்லை என்றாலும் கூட சமீப காலமாக காங்கிரஸ் போன்ற கட்சிகள் இலவசங்களை அள்ளிவிட்டு வருவதால் பாஜகவும் இலவச அறிவிப்புகளை அறிவிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அதன் காரணமாகவே காங்கிரஸ், ஆம் ஆத்மி என்கிற இரண்டு கட்சிகளும் அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் அடுத்தபடியாக delhi பாஜகவும் அதிரடியாக பல இலவச அறிவிப்புகளை அறிவித்து மக்களின் கவனத்தை ஈர்ப்பார்கள் என்றும் delhi பாஜக வட்டார தகவல் தெரிவிக்கிறது.
நண்பர்களே, தன்னை பற்றி ஆபாசமாக சித்தரித்து திமுகவுடன் ஒட்டிய போஸ்டர் குறித்து rnravi ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ள வீடியோ, ரவுடித்தனம் செய்து கொண்டு திரியும் திமுக புள்ளிகளை கண்காணிக்க உருவாக்கியுள்ள புதிய டீம் மற்றும் delhi சட்டசபை தேர்தலில் எப்படியேனும் ஆட்சியை கைப்பற்றிவிட வேண்டும் என்பதற்காக காங்கிரஸ், ஆம் ஆத்மி உள்ளிட்ட கட்சிகள் போட்டி போட்டு இலவச அறிவிப்புகளை வெளியிட்டு வருவது குறித்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.